வயிற்று வலி முதல்ல என்னன்னு படுக்க வச்சு வயிற்றை தொட்டு பார்க்கணும். பார்த்தா தான் வயிற்று வலி டயக்னோஸ் பண்ண முடியும். வயிற்று வலி ஆயிரத்தெட்டு காரணம் இருக்குது. வயிறு வலி அது அது ஒரு பண்டோரா பாக்ஸும்பாங்க. அது ஒரு ஒரு விதமான ஒரு வயிறுங்கிறதே ஒரு ஒரு என்ன நம்ம அந்த காலத்தில் விட்டாலாச்சாரியார் படங்கள்லாம் வரும்ல, அந்த மாதிரி ஒரு ஜாமான் அது. உள்ள வயிற்றுக்குள்ளே என்ன இருக்குது? அல்சர் அல்சர் அல்சருங்கிறோம். நிறைய அவர் கண்டதெல்லாம் சாப்பிட்றதுனால அல்சர் வருது. அது ஸ்டமக்கு. அதை தாண்டி இறப்பை இருக்குது. இறப்பை தான் த ஸ்டமக்கு. அடுத்தால சிறுகுடல் இருக்குது, பெருங்குடல் இருக்குது. சிறுகுடலில் புண்ணாகலாம், பெருங்குடலில் புண்ணாகலாம். சிறுகுடலில் புண்ணானா டைரியா போகலாம், வாமிட் வரலாம். பெருங்குடலில் புண்ணானா வேறு நிறைய காரணங்கள் இருக்குது. சும்மா சாதாரண கோலைட்டிஸ்னு சாதாரண பாக்டீரியாவினால் வரலாம், டிபியினால் வரலாம், அல்லது எங்கேயாவது கட்டி இருந்து வரலாம். என்ன வலிங்கிறத கையை தொட்டு வச்சு பார்த்தா தான் தெரியும். எனக்கு வயிற்று வலிக்கு டாக்டர் மருந்து எழுதிட்டாங்க நீ இப்படி சொல்லிடலாம், ஒன்றும் கதை நடக்காது. அப்படி வச்சு பார்த்துட்டாங்கன்னா டாக்டர் மாட்டிக்குவார். அப்பண்டிசைட்டிஸாக கூட இருக்கலாம். அதை படுக்க வச்சு தொட்டு பார்த்தா தான் அப்பண்டிசைட்டிஸ் கண்டுபிடிக்க முடியும். சும்மா எப்படி டாக்டரும் அப்படி உட்காந்துட்டு இப்படி ஒரு அமுக்கு அமுக்கிட்டு இப்போ மாத்திரை எழுதி கொடுத்தாருன்னா நாளைக்கு அது அப்பண்டிசைட்டிஸாக இருந்தால் நாளைக்கு வெடிச்சு உள்ள பிரச்சனையாச்சுன்னா அவரும் மாட்டிக்குவார். அதனால் என்ன வயிற்று வலிங்கிறத டாக்டரை பார்த்து அன்றைக்கி நீங்கள் என்னென்னு டயக்னோஸ் பண்ணுங்கள் முதல்ல, அப்புறம் வைத்தியத்தை கேளுங்க. அல்சருக்கு நீங்கள் சாப்பிட்ற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஜெலுசில் சாப்பிட்லாம். ஜெலுசில்லாம் டன் டன்னாக குடிக்கணும். பாட்டில் பாட்டிலாக குடிக்கிற போல் ஒரே ஒரு பேண்டப்ரசோல், ஒரே ஒரு அந்த அந்த செக்ரீஷனே கம்ப்ளீட்டாக எயிட்டி பர்சன்ட் கட் பண்ணுற மாதிரி ஒரு மாத்திரை போட்டாலே போதும். அந்த பாட்டிலெலாம் தூக்கிட்டு அலைய வேண்டாம், ஜெலுசில் மாத்திரை சப்பிக்கிட்டும் அலைய வேண்டாம், அதெல்லாம் தேவையில்லை. இப்போ அந்த மாதிரி அட்வான்ஸ் மெடிசின்லாம் இருக்குது. நீங்கள் என்னென்னு டயக்னோசிஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வைத்தியம் பண்ணுங்கள் வயிற்று வலிக்கு.
ம், அது வயிற்று வலி.
அதனால் இது வந்து சும்மா ச சின்ன சமாச்சாரம் இல்லை வயிற்று வலிக்கு. இல்லை சின்ன குழந்தைகளுக்கு வயிற்று வலினா மீசென்ட்ரிக் அடினைட்டிஸ்னு குடலில் புண்பட்டிருக்கும், அந்த சுற்றி உள்ள ஜவ்வில் நெறி கட்டியிருக்கும். அது சாப்பிடும்போதெல்லாம் வயிறு வலிச்சு வலிச்சு போகும், வலிச்சு வலிச்சு துடிக்கும், கிடந்து வாமிட் பண்ணிடும். எத்தனையோ காரணம் இருக்குது. வயிற்றுக்குள்ளே என்னெல்லாம் என்னெல்லாம் உறுப்புகள் இருக்குது, கணையம் இருக்குது, கல்லீரல் இருக்குது, ஜாண்டிஸுக்கும் வயிற்று வலி தான் வரும். நிறையா இப்போ ஜாண்டிஸ் இருக்குது, மேல் வயிற்றுல வலி இருக்குது, வாமிட் பண்ணுதுன்னா ஜாண்டிஸ் இருக்கான்னு பார்க்கணும். என்ன காரணம்னு தெரிஞ்சால் அதுக்கு வைத்தியம் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் வைத்தியம் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இந்த மாதிரி ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டாம்.
சரிங்க.
டாக்டரை பார்த்து நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரில, உங்கள் குடும்ப டாக்டரை பார்த்து அவர்கிட்ட அவருக்கு ஒரு பரீட்சை வைங்க, அவர் பாஸ் பண்ணிடுவார்.